ஏதோ ஒரு பெரிய அக்யூஸ்ட வந்து 40 கோடி ரூபா கொடு, உன்னோட ஆளை வந்து நான் வெளியில விட்டுறேன் டெல்லியில இருக்க சிஎம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மோடிக்கு தெரிஞ்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காரு சிஎம்ஏ. அண்ணாமலையே பிடிக்கும், ஃபேஸ் டு ஃபேஸ் டைரக்டா பேசிடுவாரு, யாருக்குமே பயப்பட மாட்டாரு. இவங்க வந்து ஊழல் பண்றாங்க, கொடுக்கற காசை ஒழுங்கா நேர்மையான முறையில செலவு செஞ்சா நம்மளுக்கு இவ்வளவு கடன் வந்திருக்காது. எல்லாரோட பேரண்ட்ஸ் கிட்டயும் பசங்க போய் சொல்லணும், ஓட்டுக்கு காசு வாங்குறத என்னைக்கு தவிர்க்கிறாங்களோ அன்னைக்குதான் நாடு எல்லாமே முன்னேறும்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு புது சாமானியர் ஒருத்தரை சந்திக்க போறோம். தம்பி பேர் வந்து தீபக், முதல் முறை வாக்காளர், இப்பதான் ஓட்டு போட போறாரு. அவர்கிட்ட பேசுவோம் வாங்க. வணக்கம் தம்பி தீபக். இப்போ உங்ககிட்ட சில கேள்விகள். அதாவது நீங்க வந்து உங்களுடைய சொந்த ஊர் எது?
என்னோட சொந்த ஊர் வந்து விழுப்புரம் பக்கத்துல பெரிய தச்சூர்.
பெரிய தச்சு. சரி, இப்போ நீங்க இருக்கக்கூடியது சென்னையில மதுரவாயல் பகுதியில் இருக்கீங்க.
சென்னையில தான் இருக்கு. மதுரை.
மதுரவாயல் பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா இது வந்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு, பாராளுமன்ற தொகுதிக்கு உள்ளால இது வரும். சரி, உங்களுக்கு வந்து இந்த முறை நீங்க யாருக்கு ஓட்டு போட, முதல் முறை இப்போ நீங்க வந்து இப்போ வந்து முதல் முறையா ஓட்டு போட போறீங்க. இப்ப இது வரைக்கும் ஓட்டு போட்டதில்லை.
இல்லை,
இப்போ குடும்பத்தில் உள்ளவங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க?
உதயசூரியன் ரெட்டை போட்டிருக்காங்க.
ரெட்டையில. இதுதான் இது வரைக்கும் அவங்க தான் போட்டிருக்காங்க பெரியவங்க ஊர்ல வீட்டுல.
ஆமா,
சரி, நீங்க வந்து இப்போ யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
நான் வந்து பிஎம் இருந்தா மோடிக்கு போடலான்னு இருக்கேன்.
எதனால பாஜக போடணும்னு சொல்றீங்க?
ஏன்னா இப்ப மோடி வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே மாறி இருக்கு நாட்டு நிலைமை எல்லாம். அவர் வந்து புதுசா அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் டிஜிட்டல் இந்தியா, இந்த டேக்ஸ் கட்டாதவங்கெல்லாம் அக்கௌண்ட் டிஜிட்டல் இந்தியா ஓப்பன் பண்ணி அவங்களாம் இப்போ ஒழுங்கா சான்றிதழ் பண்றாங்க.
சரி
இப்போ கூட ஒரு 1 மந்த் முன்னாடி வந்து டெல்லியில நடந்த சம்பவம், ஏதோ ஒரு பெரிய அக்யூஸ்ட வந்து இப்போ 40 கோடி ரூபா கொடு, அந்த டெல்லியில இருக்க சிஎம் வந்து சொல்லியிருக்காங்க, 40 கோடி ரூபா கொடு உன்னோட ஆளை வந்து நான் வெளியில விட்டுறேன்ட்டு. அது மோடிக்கு தெரிஞ்சு அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காரு சிஎம்ஏ. அப்ப அவர் ரிட்டர்ன் எனக்கு இப்ப பிஎம்மா வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
சரி, மறுபடியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே பிரதமராக வரணும் அப்படிங்கிறனால இங்க ஓட்டு போடுறீங்க.
நரேந்திர மோடி. ஆமா,
சரி, உங்களுக்கு அண்ணாமலையை பிடிக்குமா?
அண்ணாமலையே பிடிக்கும். ஏன்னா அவர் எதா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் டைரக்டா யாருக்குமே பயப்பட மாட்டாரு. அவர் எதா இருந்தாலும் டைரக்டா பேசிடுவாரு.
சரி, அதனால இப்ப தமிழகத்துல அடுத்த முதலமைச்சரா யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
அண்ணாமலை.
அவர் தான் வரணும். அவர் வந்தா என்ன மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
தப்பெல்லாம் நடக்காது. அதாவது இந்த பாதுகாப்பு முக்கியமா வரும். அதுக்கப்புறம் இந்த
அவர் ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்ததுனால நீங்க அதை எதிர்பார்க்கறீங்க.
எக்ஸ் ஐபிஎஸ் அவருக்கு வந்து அந்த நாலேஜ் இருக்கு.
எஸ்.
அவர் வந்தா இது நல்லா இருக்கும் அப்படின்னு.
வேற இந்த ஊழல், மது, அப்புறம் வந்து இந்த போதைப் பொருள், இதெல்லாம் சர்வசாதாரணமா இப்ப இருக்கு. இதெல்லாம் ஒரு ஒழிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அவர் வந்தாருன்னா பண்ணணும் இதெல்லாம். இதெல்லாம் பண்ணாதான் நாடு கொஞ்சம் முன்னேறும். அதனால அது பண்ணியே ஆகணும். முக்கியமா இந்த மது கடைகளை மூடணும், இந்த டாஸ்மாக்கு.
டாஸ்மார்க் மூடணும். டாஸ்மார்க்
இப்ப சின்ன பசங்களாம் ரொம்ப கெட்டு போய் கிடக்குறாங்க. அந்த ஏதேதோ போதைப் பொருள்லாம் யூஸ் பண்றாங்க ஸ்கூல்லயே. அதெல்லாம் கொஞ்சம் தடை விதிச்சு ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுக்கணும். இந்த பெண்கள் மேல கை வைக்கிற பசங்களெல்லாம் டைரக்டா அப்படியே உடனே உடனே ஆக்ஷன் எடுக்கணும்.
கண்டிப்பா, நிச்சயமா இதெல்லாம் திரு அண்ணாமலை IPS வந்தா கண்டிப்பாக நடக்கும்.
கோரிக்கை ஏத்துக்கிறேன்.
இப்ப நம்ம தமிழகத்தினுடைய கடன் எவ்வளவு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தி ஏதாவது ஐடியா இருக்கா? தமிழக அரசாங்கத்தினுடைய கடன்
40 கோடி சம்திங் சொல்றாங்க.
அதாவது 8,33,000 கோடி கடன்.
ஓ ஆ
8,33,000 கோடி வந்து இப்ப நம்ம தமிழக அரசினுடைய கடனா இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில இருக்கு.
ஆ
அதுவே இந்த வருஷம் முடியும் போது அது அநேகமா 9 லட்சம் கோடியை தாண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆட்சி வரக்கூடிய சமயத்துல வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சி நிறைவு பெறும், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சி நிறைவு பெறும்போது 5,70,000 கோடி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து 8,33,000 கோடி வேகமா போயிட்டு இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட நம்ம தமிழகத்தை கஜானாவை காலி பண்ணக்கூடிய அளவுல போயிட்டு இருக்கு. அதாவது அரசாங்கத்தை நடத்த முடியாத அளவு திவாலாகக்கூடிய நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஒரு இளைஞனாக?
கொடுக்குற காசை ஒழுங்கா நேர்மையான முறையில செலவு செஞ்சா நம்மளுக்கு இவ்வளவு கடன் வந்திருக்காது. இவங்க வந்து ஊழல் பண்றாங்க, அது என்னன்னு தெரில.
கரெக்ட்.
இந்தந்த பொருளுக்கு கொடுக்குற காசை அப்படியே கரெக்டா பண்ணா பரவாயில்ல, அதுலயும் பாதி இவங்க கமிஷன் போகிறதுனால நம்மளுக்கு கடன் வருது. அதுவும் இல்லாம வெளி வேர்ல்டு பேங்க்ல அந்த மாதிரிலாம் கடன் வாங்கி என்ன பண்றாங்கன்னு தெரியல.
அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசும் சரி, இப்ப இருக்கிற அரசும் சரி, நீங்க வந்து அந்த கமிஷன் அடிக்கிறது, கொள்ளையடிக்கிறது, அதை ஊழல் பண்றது, இதெல்லாம் வந்து பண்றாங்கிறது உங்களால புரிஞ்சிக்க முடியுது.
ஆ ஆமா,
அதுக்கு முன்னாடி உள்ளது கூட தெரியாம இருக்கலாம். இதெல்லாம் திரு அண்ணாமலை IPS வந்து முதலமைச்சராக ஆனால் இதெல்லாம் தவிர்க்கப்படும் நீங்க நம்புறீங்க?
கண்டிப்பாக இதை பண்ணுவாருன்ட்டு நம்புறோம்.
கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா நடக்கும். சரி, எலெக்ஷன் வந்து 19ஆம் தேதி வருது. முதல் முறை நீங்க வாக்களிக்க போறீங்க.
ஆ
மீண்டும் பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்களே வர்றதுக்கு வகை செய்யக்கூடிய அளவுல நீங்க வந்து போடணும்னு நினைக்கிறேன். உங்கள் நட்பு வட்டம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் எந்த மாதிரி மனநிலையில இருக்காங்க? அவங்களும் கூட எல்லாரும் மோடிக்காக ஓட்டு போட முன் வருவாங்களா?
ஆ வருவாங்க.
வருவாங்க
அவங்களும் மோடின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வந்ததுனால நாட்டு நிலைமை எல்லாமே மாறி இருக்கு.
எல்லாருமே.
அது எல்லாமே எல்லாருக்குமே தெரியுது.
இப்போ உங்க ஊர் பகுதியில எல்லாம் வந்து மோடி வீடு திட்டத்துல வீடு கட்டியிருக்காங்களா? மோடி வீடு
ஆ கட்டியிருக்காங்க. அதெல்லாம் அவரு நல்லா பண்ணியிருக்காரு. அதனாலேயே சில பேர் முன் வந்து அவருக்கு ஓட்டு போடணும், திரும்பியும் அவர் வந்தா இன்னும் நல்லதெல்லாம் பண்ணுவாரு.
வருஷத்துக்கு 6000 ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்களா? அதெல்லாம் உங்க பகுதி கிராமத்துல அதெல்லாம் வருது, அதெல்லாம் எல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ அதெல்லாம் வருது. அதெல்லாம் வருது.
இந்த ஜல்ஜீவன் திட்டம் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து குடிநீர் இணைப்பு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ
அது உங்க கிராமத்துல வருதா? கொடுத்துருக்காங்களா? அது இந்தியா முழுக்க கொடுத்துட்டு இருக்காங்க.
வந்திருக்கு. இந்தியா முழுக்க கொடுத்துட்டு இருக்காங்க. எங்க கிராமத்துக்கு இருக்கு. இன்னும் சுற்றி உள்ள கிராமத்துக்குலாம் வரணும்னு.
வரணும். மோடியினுடைய திட்டம், அதாவது 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீடு திட்டம் கொடுத்துருக்காங்க.
ஆ
இதெல்லாம் அப்போ கிராம லெவல் வரைக்கும் வருது. உங்களுக்கு இருக்கா? உங்க வீட்டுல வாங்கியிருக்காங்களா? காப்பீடு திட்டம் எடுத்து வச்சிருக்காங்களா?
ஆ அப்பா வச்சிருக்காங்க, அம்மா, சொந்தக்காரங்க எல்லாருமே வச்சிருக்காங்க.
இன்சூரன்ஸ்.
அதெல்லாம் அவர் பண்ற நல்லது. இதெல்லாம் வந்து ஒரு நாட்டின் குடிமகனுக்கு இதெல்லாம் முக்கியமானது. ஒரு எமர்ஜென்சினா யாருக்கிட்டையும் போயிட்டு கடன் வாங்காத அளவுக்கு நம்மளுக்கு காப்பீடு கொடுத்து வச்சிருக்காருன்னா அதெல்லாம் அவரோட நல்லது.
நல்ல விஷயம். இப்ப இந்த இது வரைக்கும் உங்க வீட்டுல உள்ளவங்க இந்த உதயசூரியன், அதாவது ரெட்டையில இது அதிமுக திமுக அந்த ரெண்டு கட்சிக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல அவங்க எல்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
இந்த எலெக்ஷன்ல நான் பாஜகவுக்கு போட சொல்லியிருக்கேன்.
பாஜக கூட்டணி, பாஜக இல்லாத இடத்துல பாஜக கூட்டணி போடணும்னு சொல்லி நீங்க சொன்னா அவங்க கேட்பாங்களா?
ஆ ஆமா, கூட்டணிக்கு கேட்பாங்க. என்னோட முதல் கோரிக்கையே ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாது. எல்லாரோட பேரண்ட்ஸ் கிட்டயும் பசங்க போய் சொல்லணும், ஓட்டுக்கு காசு வாங்குறத என்னைக்கு தவிர்க்கிறாங்களோ அன்னைக்குதான் நாடு எல்லாமே முன்னேறும். அதுதான்.
சபாஸ், சரியானது. முதல் முறை வாக்காளர் இளைஞர் உங்ககிட்ட இருந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வருது. ஒரு திடமான ஒரு தொலைநோக்கு பார்வையில தான் நீங்க பயணிக்கிறீங்க. உங்க கூட சார்ந்த நண்பர்கள் காலேஜ்ல, இப்ப நீங்க என்ன படிச்சுட்டு இருக்கீங்க?
BCom third year, bank management, Saint Thomas college, Koyambedu.
எந்த காலேஜ்ல படிக்கிறீங்க? சரி, கோயம்பேடுல படிச்சுட்டு இருக்கீங்க. சரி, உங்க கூடல படிக்கிற மாணவர்களுக்கு இது மாதிரியான புரிதல் இருக்கா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அரசியல்னாலே அதை எதுக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா நீங்க இப்ப அரசியலை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆ
ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்க இதெல்லாம் நீங்க சொல்றீங்க, ஆர்வமா நீங்களே பேச முன் வர்றீங்க. இது மாதிரி நண்பர்கள் வட்டத்துல இந்த மாதிரி புரிதல் இருக்குதா?
ஆ இருக்கு.
அண்ணாமலையை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும்.
அண்ணாமலை எல்லாருமே சொல்றாங்க. எனக்கு வாக்காளர் சின்னம், அதாவது உரிமை இருந்துச்சுன்னா நான் அண்ணாமலைக்கு தான் போடுவேன்.
சரி, மாணவிகள் உங்க கூட படிக்கிற, நீங்க இது கோயட்டு தானே?
கோயில் தான். ஆனா பொண்ணுங்கிட்ட பேசணும்.
பேச மாட்டீங்க. சரி, அவங்க மனநிலை என்னங்கிறது தெரியாது அப்படின்னா.
அது
சரி, ரொம்ப சந்தோஷம் தம்பி. இப்போ வந்து பொதுவாக படித்த மக்கள் மத்தியில வந்து அண்ணாமலை வந்து ரீச் ஆயிருக்காரு, எல்லாத்துக்கும் நல்ல புரிதல் வந்திருக்கு.
ஆ
இதே மாதிரி கிராம லெவல்லையும் வந்து இப்போ நீங்க எல்லாம் சொல்லும்போது உங்க வீட்டில் உள்ளவங்க பெரியவங்க எல்லாம், சரி, உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு அண்ணாமலை பத்தி நல்லா தெரியுமா?
ஆ தெரியும்.
அண்ணாமலை யாரு, மோடின்னா அவரு பிரதமருங்கிறது தெரியும் படி கிராமத்துல இருந்தாலும் அவரை வந்து இப்போ நல்ல விதமா நினைக்கிறாங்களா?
ஆ
ஏன்னா இதுக்கு முன்னாடி அவரை வில்லனா சித்தரிச்சு வச்சிருந்தாங்க தமிழகத்துல.
ஆமா.
இப்போ அதே மாதிரி அவரை வந்து கெட்டவரா நினைக்கிறாங்களா, நல்லவரா நினைக்கிறாங்களா?
இல்ல, இப்ப வீட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே புரியுது. இப்ப இந்த ஸ்டாலின் பண்றதை விட இதை இவர் ஸ்டாலின் பண்ற தப்பெல்லாம் நேருக்கு நேரா சொல்றதுனால இவர் வந்தா நாட்டு நிலைமை மாறும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே புரிதல் வருது.
அண்ணாமலை சரி வருது. அதே மாதிரி பிரதமர் நரேந்திர மோடிக்கு மேலேயும் நல்ல அபிப்பிராயம் இருக்கு, எல்லாத்துக்குமே
ஆ ஆ ஆமா, நரேந்திர மோடிக்கும் அபிப்பிராயம் இருக்கு.
நல்ல அபிப்பிராயம் இருக்கு.
ஆ
அப்போ இந்த வாட்டி வந்து பிரதமர் வந்து வரும் பட்சத்துல இந்தியா வந்து உலக அரங்கில எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
இப்ப மோடி வர்றதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா பொருளாதாரத்துல 10வது இடத்துல இருந்துச்சு. அவர் வந்ததுக்கு அப்புறமா தான் உலக அளவுல 5வது இடத்துக்கு வரும். அவர் மீண்டும் PM ஆக வந்தா 3வது இடத்துக்கு வரும்.
கண்டிப்பா வரும்னு நீங்க நம்புறீங்க?
நம்புறேன்.
மோடி சொன்னதை செய்து விடுவாரு. ஏன்னா சரி, கண்டிப்பாக நல்லா நடக்கும்.
ஆ.
இது வரைக்கும் நம்ம தீபக் தம்பி கிட்ட வந்து முதல் முறை வாக்காளருடைய மனநிலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பல்வேறு கேள்விகளை கேட்டோம். அருமையாக பதில் சொன்னாரு. அவருக்கு நாரதர் மீடியா உணர்வாளர்கள் சார்பாக எனது பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.